நம்மக்கிட்ட இருந்த ஒயிட் பேரில் நம்மக்கிட்ட இருந்த ஒயிட் ஃபீமேலை மட்டும் சேல் பண்ணிட்டோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நான் எதுக்கு இந்த பேர்லேருந்து ஒயிட் ஃபீமேலை மட்டும் சேல் பண்ணிட்டேன்னா, இந்த பேர் நம்ம ஊரில் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து நம்ம வாங்கினது. இதில் இந்த மேல் மட்டும் நம்ம லாஃப்ட்டில் பழகிடுது. ஆனால் ஃபீமேல் மட்டும் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம லாஃப்ட்டில் இருக்குது. நைட் டைமில் மட்டும் அவங்களோட லாஃப்ட்டுக்கு போயிடுது. அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்ததால் நான் இந்த ஒயிட் ஃபீமேலை சேல் பண்ணலான்ட்டு நான் சேல் பண்ணிட்டேன். ஏன் ப்ரோ நீங்கள் இப்படி சேல் பண்ணீங்க, அவங்க லாஃப்ட்லேருந்து உங்கள் ஃப்ரெண்டோட லாஃப்ட்டுக்கு வந்துரும்ன்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் வராது கண்டிப்பாக. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் லாங்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஃபீமேலையும் நான் சேல் பண்ணிட்டேன். கூடயும் சிக்கும் கேட்டிருந்தாங்க. சிக்கையும் சேர்த்து தான் சேல் பண்ணியிருந்தோம். நம்ம ஒர்க் விஷயமா கொஞ்சம் வெளியே போயிருப்போம், அது உங்களுக்கும் தெரியும். நம்ம வெளியே போன டைமில் நம்ம லாஃப்ட்டில் பேராக இருந்த பேர்ட்ஸில் ஒன்று மேல் இல்லை ஃபீமேல் அந்த மாதிரி காணாமல் போயிருந்தது. அதால் நம்மக்கிட்ட ஒரு மூணு ஃபீமேல்கிட்ட சிங்கிளாக தான் இருக்காங்க. நான் அவங்கள இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த ஒயிட் மேலுக்கு எந்த ஃபீமேலை போடலாம், பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.